வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சி 6வது வார்டிற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது கொளப்பள்ளி ரூபி மைன்ஸ் கிராமம். இங்கு 60 குடும்பங்கள் குடியிருந்து வருகின்றனர். இவர்களுக்கு ஏற்கனவே ஊராட்சி மூலம் குடிநீர் விநியோகம் சீராக செய்யப்பட்டது. தற்போது ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் புதிதாக குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்டன. திட்டம் துவங்கி 6 மாதம் நிறைவடையும் நிலையில் முதல் 2 நாட்கள் மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து குடிநீர் விநியோகம் வாரத்தில் ஒரு சில நாட்கள் மட்டுமே செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த 10 நாட்களாக தொடர்ச்சியாக குடிநீர் விநியோகம் செய்யாமல் நிறுத்தப்பட்டது. இதுகுறித்து கிராம மக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் தகவல் தெரிவித்தும் தீர்வு கிடைக்கவில்லை. நொந்து போன கிராம மக்கள் காலி குடங்களுடன் கொளப்பள்ளி பஜார் பகுதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்தனர். அங்கு வந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் துரைபாண்டி தலைமையிலான குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிகாரிகளை முற்றுகையிட்ட பொதுமக்கள் குடிநீர் உதவியாளர் தனது விருப்பத்திற்கு ஏற்ப குடிநீர் குழாய்களை பொருத்தி வருவதாகவும் பொதுமக்கள் இவரிடம் தண்ணீர் வராதது குறித்து கேட்டால் உரிய பதில் தருவதில்லை என்றும் குற்றம் சாட்டினர். தொடர்ந்து ஊராட்சி குடிநீர் உதவியாளர் வரவழைக்கப்பட்டு அனைவருக்கும் குடிநீர் விநியோகம் சீராக வழங்க உடனடி நடவடிக்கை எடுத்த நிலையில் மக்கள் மறியல் கைவிடப்பட்டது.
கனெக்ஷன் என் பைப்பில் ஒரு குத்து குத்துனாங்க, தண்ணி வந்துச்சு. மறுபடியும் மறுநாள் எல்லா லைனும் திறக்கும் போது ஒரு பொட்டு கூட தண்ணி வரலங்க.
ஆனா பைப்பு தண்ணிக்குள்ள இருக்கு சார், கீழே எப்படி வருதுங்க?
இங்க வந்து பஞ்சாயத்து தண்ணியை மட்டும் தான் நம்பி வாழ்றோம்.
வேற இங்க எங்கேயாவது ஒரு கேணி இருந்தா கூட பரவாயில்ல, பஞ்சாயத்து கேணியும்
சொந்த கேணியே கிடையாது.
இதை பஞ்சாயத்து செக்ரட்டரி பேசு.
கிடையாதுங்க. ஒரு டாப்புக்கு வரணும், நாங்கள் இந்த டாப்ல இருந்து எங்கே போயிட்டு தண்ணி எடுக்கிறது சொல்லுங்க? அடுத்த தோட்டத்துக்கு போனால் அவங்க விடுவாங்களா? இங்கே ஏன் வாரீங்கன்னு கேட்பாங்க. அப்படி
தண்ணி அது எல்லா கனெக்ஷனும் தண்ணி ரெடி பண்ணி இது பண்ணிக்கலாம்.
அதுதான் தம்பி தேவை, வேற நாங்க ஒன்றும் கேட்கல தம்பி, அதை செஞ்சு கொடுங்க.
சரியா? சரியா? நான் நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லணுமோ அவங்கள்ட்ட சொல்லணும். இனி கவுன்சிலர்லாம் நீங்கள் வந்து பேசி வேணால் ஃபோன் பண்ணிக்கலாம். அவங்களாம் இனி வந்து யாருமே ஆட்சி
சரி சரி, இருங்க வரேன் தம்பி, கேளுங்க.
கவுன்சிலரே தேவையே இல்லைங்க. கவுன்சிலர் நாங்கள் தேர்ந்தெடுத்த
இந்த
நான் நான்
வேஸ்ட்டு.
விஷயம் இருங்க வரேன்.
பேசுகிறேன்.
இந்த விஷயம் நீங்க சொல்லி தான் தெரியுது.
ஏன்
நேத்து இறுதி சங்கர் கவுன்சிலரு, கோபால் கவுன்சிலர் தான் நாங்க பேசிக்கிட்டோம்.
இல்லை, அவங்களதெல்லாம் முடிஞ்சுச்சு.
எங்களுக்கு தெரியாது இந்த மேட்டர்லாம்.
கொளப்பள்ளி ரூபி மெயின்ஸில் 10 நாளாக தண்ணி வரலங்க. நாங்களும் பிளம்பரை கூப்பிட்டோம், சரி பண்ணுறதுக்கு வரல. எங்களுக்கு இந்த ஆளுங்களுக்கு யாரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் பிளம்பர் வந்து பழைய லைனை கட் பண்ணி புது லைன் போட்டிருக்காப்புல. நாங்களும் அந்த பைப்பில் தண்ணி திறந்து பார்க்கும்போது ஒருத்தருக்கும் தண்ணி வரல. அப்போ நாங்கள் நேற்று கூப்பிட்டு போது பிளம்பர் வர முடியாதுன்னு சொல்லியாச்சு. நாங்கள் வந்தப்ப தண்ணி வருதுங்கிறாப்புல. ஆளுங்கெல்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் தண்ணி வந்துச்சுன்னா யாருங்க பிடிப்பா, வந்துச்சு வந்துச்சுன்னு செக் பண்ணாங்க, வர கிடையாது. நாங்க எல்லாரும் இன்னைக்கு 52 குடும்பமும் குடத்தோட ரூபி மெயின்ஸ் ரோட்டுக்கு போராட்டத்துக்கு வந்தப்ப அதிகாரி மாதிரி எல்லாம் வந்து இப்ப சரி பண்ணி உங்களுக்கு தண்ணி தாரோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இனி தண்ணி வந்தா தாங்க நிச்சயம், இல்லாட்டி மறுபடியும் நாங்க போராட்டத்துக்கு இறங்குவோம்.
வடசென்னை திருவொற்றியூர் தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் எம்எல்ஏ குப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் பங்கேற்றார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கற்பழிப்பு கொடுமை இந்திய தேசத்திலேயே இந்த அளவிற்கு ஒரு வன்முறை கொடுமை நடந்ததே இல்லை என்பதனை எங்கள் இயக்கத்தினுடைய அதிமுகவினுடைய ஒப்புயர்வற்ற தலைவர் எடப்பாடியார் அவர்கள் விளக்கமாக சட்டமன்றத்திலும் சொன்னார், பொது நிகழ்விலும் பல இடங்களில் சொல்லிவிட்டார். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் காவல்துறை செய்த தவறு என்ன? குற்றவாளி ஒருவர்தான் என்ற குற்றச்சாட்டு உண்மை என்ற ஒரு பேச்சு உண்மையா? உறுதுணையாக அந்த சார் அந்த சார் அது எந்த சார் என்று தமிழ்நாடை கொந்தளிக்கக்கூடிய அளவிற்கு கூட இருந்தவர்கள் யார்? அதை காவல்துறை மறைத்ததற்கு காரணம் என்ன? எந்த அரசியல்வாதி, ஆளுங்கட்சியை சேர்ந்த அரசியல்வாதி, ஸ்டாலினுக்கு வேண்டிய அரசியல்வாதி, உதயநிதிக்கு வேண்டிய அரசியல்வாதி, சபரீசனுக்கு வேண்டிய அரசியல்வாதி இதிலே ஈடுபட்டிருக்கிறார் என்பதனை எல்லாம் கண்டறிய வேண்டும் என்று நீதிமன்றமே ஆணையிட்டிருக்கிறது. நீதிமன்ற விசாரணையும் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக மக்கள் உணர்ந்துள்ள ஒன்று, வெளிப்படையாக காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் சுட்டிக்காட்டுகிற ஒன்று, அரசியல் தலையீடு இருந்தது, ஆளுங்கட்சி கொடுமை செய்திருக்கிறது, கற்பழிப்புக்கு தலை சிறந்த ஒரு ஆட்சி திமுக ஆட்சிதான் என்பதனை எடுத்துக்காட்டும் அளவிற்கு எந்த உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், வேற என்ன மு.க. ஸ்டாலின் ஆகியோருடைய இந்த கொடுமை ஆட்சியிலே எந்த அளவுக்கு கற்பழிப்பு தலைவிரித்து ஆடுகிறது என்பதை தமிழகத்து அத்துறை மக்களும் உணர்ந்து விட்டார்கள். 76 26 ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டு கடலில் மூழ்கிவிடும் கப்பலாக திமுகவை ஆக்கிவிட்டது அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு, ஆளுங்கட்சியினுடைய தொடர்புடைய கற்பழிப்பு என்ற உண்மை எல்லோருக்கும் தற்போது தெரிந்துவிட்டது. கனிமொழியை பொறுத்த வரைக்கும் திமுகவிலே ஒரு அரசியல் செல்லாக்காசு என்பதனை திமுகவினுடைய குடும்ப ஆட்சி நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கனிமொழி ஸ்டாலினுடைய அம்மா வயதுல பிறக்கல, ராஜாத்தி அம்மா வயதுல பிறந்தாங்க. அதை தன் கூட பிறந்த தங்கையாக கூட ஸ்டாலின் கருதவில்லை, அத்தையாக கருதவில்லை. உதயநிதி மாறன் ஒரு செல்லா காசாக அந்த அம்மாவை வைத்திருக்கிற காரணத்தால் துணை முதலமைச்சராக உதயநிதியாக்கி விட்டார்கள். சபரீசன் கையிலே எல்லா அதிகாரத்தையும் கொடுத்து விட்டார்கள். கனிமொழி ஒரு பொம்மையாக திமுகவில் இருக்கிற காரணத்தால் அப்படியும் இப்படியும் நாடகம் ஆடுகிறார், தானும் இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக.
ஊட்டி சேரிங் கிராஸ் 2 தாவரவியல் பூங்கா செல்லும் சாலையில் அரசு இளைஞர் விடுதி உள்ளது. அதன் எதிர்ப்புறம் தோட்டக்கலைத்துறையின் பூங்கா உள்ளது. இங்கு கோடை சீசன் நாட்களில் நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. இதை தவிர்க்க நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை விரிவாக்க பணி நடக்கிறது. இப்பணிக்காக பூங்காவில் குறிப்பிட்ட பகுதிகள் சாலைக்காக பயன்படுத்தப்பட உள்ளது.
இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூறுகையில், கோடை சீசன் மற்றும் வார இறுதி விடுமுறை நாட்களில் இச்சாலைகளில் அதிக வாகனங்கள் சென்று வருகின்றன. இதனால் நெரிசல் தொடர்கிறது. இதை கட்டுப்படுத்த சாலை விரிவாக்கம் செய்யப்படுகிறது என்றனர். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் ஏலம் எடுத்துள்ளது. ஏலத்தை ரத்து செய்ய கோரி கடந்த 2 மாதங்களாக கிராம மக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தும்பைப்பட்டியில் கிராம மக்கள் கடையடைப்பு நடத்தி தியாகி கக்கன் மணிமண்டபம் முன்பு கண்களில் கருப்பு துணி கட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் மேலவளவு பகுதியிலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இவ்விடங்களில் பெண்கள் தலையில் முக்காடு போட்டு ஒப்பாரி வைத்தும் வட்டமாக நின்று கும்மி அடித்தும் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.